அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் 10 மணி நேரம் டைம் டிஃப்ரென்ஸ். நமக்கு பகல்னா அங்கே இரவுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வெறும் 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பக்கம் திங்கக்கிழமைனா மறுபக்கம் செவ்வாய்க்கிழமைனா எப்படி இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆச்சரியமா இருக்குல்ல? அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கும் டயோமெட் தீவு தாங்க அது. இந்த தீவு ரெண்டா பிரிஞ்சு இருக்கு. பெரிய தீவு ரஷ்யாவை சேர்ந்தது, சின்ன தீவு அமெரிக்காவை சேர்ந்தது. இந்த இரண்டு தீவுகளுக்கு இடையே தான் வேர்ல்டு டைம் லைன் இருக்கு. அதனால தான் ரெண்டு தீவுகளுக்கு இடையே டைம் டிஃபரன்ஸ் 21 மணி நேரங்க. பனிக்காலத்துல ரெண்டு தீவுகளுக்கு இடையில பனிப்பாறை இயற்கையாவே அமைஞ்சிருக்கு. 4 கிலோமீட்டர் தூரத்தை கடந்தா ஒரு தீவு நேற்றைய தீவாகவும் மற்றொன்று நாளைய தீவாகவும் மாறும். ஆனா படகு அப்புறம் விமானத்தின் மூலம்தான் இதை கடக்க முடியும். இப்போ ரெண்டு தீவுகளையும் கடக்க தடை செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்கா அலாஸ்காவை ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய பிறகு இந்த தீவுகள் அமெரிக்க ரஷ்ய எல்லையா மாறிடுச்சு.